வா முருகா.
பேசுங்க.
பசுமை சித்தர் அன்பு வேண்டுகோள். எங்கெங்கேயோ போறோம், எங்கேயோ போறோம், எல்லாம் வர்றோம், எல்லாத்துக்கும் வர்றோம். இன்னைக்கு விழா வந்து நேற்று ஆரம்பிச்சுட்டோம். காலையில மூணு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இன்று மாலை சுத்தமான ஆளுங்க.
ம்.
அன்பு பாண்டியா, பாண்டிய மன்னா, நாட்டை ஆண்டது நீ தான், கோட்டுத்தலை நீ தான், சேர சோழ பாண்டிய முப்படையை சேர்ந்த நீ தான். நீ மதம் மாறி வந்தாலும் சரி, எது மாதிரி வந்தாலும் சரி, முப்படையோடு சேர்ந்து வந்தாலும் சரி, உன் நிலையில நீ வந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எனக்கு சந்தோஷம். இவ்வளவு நேரம் ஐயாவை அலங்காரம் பண்ண இந்த ஐயா வாசு ஐயா உலகத்துக்கே சிவனடியாரும் முருக பக்தருக்கு மாலை கொடுக்குறாரு. நூறு இரநூறு முந்நூறு அவரால் முடிஞ்சதை செய்கிறாரு. பிச்சை எடுக்கலை, அவருக்கு கொடுத்தது கடவுள் கொடுத்துருக்காரு. சில பேருக்கு சும்மாவும் போட்டுறாரு. அது சும்மா வாங்கினா மரியாதை கிடையாது. ஒரு வேலை பாடா நம்ம நூறு இரநூறு அப்போ தான் அதுக்கு இதாகும். ஓசியில் குடிச்சா சந்தனம் மிஞ்சினா சூத்தன தடவோட காய ஆகிடுது, குப்பையில போட்டுருவான். இவன் வாங்கி செய்வான், மாடி மரத்தில் வச்சிருப்பான், நல்லா இருந்தா வச்சிருவான். சாமியார் போய் பேச்சை கேட்டு வாங்கணும், தூக்கி குப்பையில போட்டுருவான். அந்த மாதிரி வரக்கூடாது. அவர் வாக்குல வாங்கினானா வாசுதேவன். மலையேற போனாலும் மாமா மச்சான் தேவனும். எந்த தேசத்துல எந்த இடத்துல அடியார்கள் கூட்டத்துல இருப்பாரு, கிடைச்சதை கொடுத்துட்டு போயிடுவாரு. இவரால் நிறைய சீடர்கள் இருக்காங்க. இவரை ஏமாத்திட்டு போனால் இருக்காரு, கொடுத்தாள் இருக்காரு. இவர் கொண்டு தாமோதரையா சிவனடியாரை கொண்டு காட்டினாங்க. எனக்கு எல்லா உதவியும் பண்ணாரு. மறக்க முடியாத என் அன்பு செல்வம். சும்மாவாவது வாங்கி நீங்க போடலைனாலும் இந்த மாமிச திம்பம் பொண்டாட்டிட்ட போகக்கூடாது, அது போகணும் பொய் ஐயா. சிவனுடைய கண்ணு. நீ யோக்கியம் எவன் யோக்கியன்னு நெஞ்ச கையை தொட்டு சொல்லு. திருட்டு பேர் முல்லை மாதிரி போய் முடிச்சு வைக்க போய் தான் இருக்கான். நான் இந்த ருத்ராஜ நீ கையில் வச்சுட்டா தப்பு பண்ணாமல் உன்னை காப்பாற்றும். புரியுதா? காப்பி குடிக்கா எனக்கு டீ குடிக்காம இருந்த முடிஞ்சா சொல்லியா? இப்போ என்ன செஞ்ச? வெங்காயம் தின்னா என்ன சொல்லுவாங்க? வெங்காய சாறை குடித்தேன். என் தொண்டை நல்லா இருக்கணும்ல, நான் அப்போ தானே பேச முடியும். தொண்டை சரியில்லைன்னு பேச முடியுமாயா? இப்போ பேசணுமா இல்லையா? ஆ? அப்போ முடிஞ்ச லெவலுக்கு ஒரு மாலையை வாங்கி யாருக்கா மாட்டலாம் போகலாம், எங்கேயாவது கோயிலுக்கு போகும்போது மாட்டிட்டு போகலாம். சரியா? நூறுரூவா பெருசு கிடையாது. அவர் என்ன கேட்டாரோ கொடுத்துருவாரு. இந்த விபூதி பையெல்லாம் நம்ம வச்சுக்கணும். சொல்றாரு, வீடு வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு சொன்னார். மன்னாதி மன்னனால் கடைசியில பிடி சாம்பலாவான். தான் என்ற அகந்தையை நீக்குவது திருநீர், நெத்தியில் அணிவது திருநீர். பாத்தீங்களா? அவரே பாரு எப்படிப்பட்ட ஆள் பாருங்க, எப்படி பாடியிருக்காரு. நான் பாடினேன், அதை கேட்க யாரும் ஆள் இல்லை. சாமி சொன்னார், நீ சொல்ற ஒருத்தர் கூட கேட்கலான்னு. கேட்டவங்க கேட்கறாங்க, அப்ப இறைவன் கேட்பார்ல. இங்க பாருங்க, எழுதி கொடுத்துருக்காரு. நான் பாட்டேன், இங்க பாரியா, நல்லா கேட்டுங்க, எடுத்துங்க, சாதாரணமா கேளுங்க, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. உட்காருப்பா, ஏன் நிக்கிற? நீனும் தானா ஒரு பிள்ளை. இங்க பாரு, அவர் அழகா நாலே வரி. இங்க பாரு, இந்த குரல் வரணுன்னு இருக்காதான் தண்ணி சரியில்லை, போற இடத்துல என்ன டீ கிடைக்கல, காப்பியை கொடுத்துறாங்க, மயக்கம் வந்துடுது, படுக்க கொசு எல்லாம் கடிக்கிறனால தாங்க முடியல. இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி நம்ம செய்ய வேண்டிய கடமை செஞ்சிரும்ன்ற ஒரே எண்ணத்துல தான் வந்திருக்கேன். இங்க பாரு, இறைவா எல்லாம் நீ உன் கட்டளை. ஐயா படுத்திருக்காரு பாரு, அங்க பாரு, அங்க பாரியா, சின்ன குழந்தையா படுத்திருக்காரு. திரும்பி காட்டு, அங்க பாருடா, ஜடமுடியை எடுத்து என்ன ஐயன் படுத்திருக்காருடா.
தெரியுது தெரியுது தெரியுதுங்கய்யா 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 தெரியுதுங்கய்யா.
அங்க பாரு, எடுறா, அங்க எடுத்து பார்த்தா தான்டா தெரியும்.
அப்படியே காட்டுங்கய்யா.
ஜடமுடியோட சின்ன குழந்தை, திருப்பி பாரு, மேல ஆகாயத்துல பாரு, என் குழந்தை படுத்திருக்காரு.
தெரியுதுங்க தெரியுதுங்கய்யா.
அவர் பாடுறாரு, இங்க பாரு. மந்திரமாவது நீரு. இந்த பிடிப்பு வரக்கூடாது, சளி பிடிச்சிக்கிச்சுன்னா இந்த வாசி அந்த இது அந்த இது வரணும், ஜவ்வு வரல. டீ சுள்ளுன்னு குடிச்சோன்னு வச்சுக்க, ஃபில்ட்ரி அடிச்சு வெளுத்து வாங்கிடுவேன், ஊரே கலங்கி வடியார வச்சிருவேன். இங்க பாரு,
அருடையப்பன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இங்க பாரு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது திருநீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. இன்னும் நல்லா பேசுவேன். இருந்தாலும் ஆசைக்கா நான் இது பண்ணேன்.
சந்தோஷங்க ஐயா, சந்தோஷம் சந்தோஷம்.
இப்படிலாம் அங்கே வரணும்னு சொல்லிச்சு. கட்டாயப்படுத்தினா வர முடியாது, மிரட்டினா வராதியா. அன்பே சிவம், அன்பு இல்லைன்னா வராதியா. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவர் லாபமெல்லாம் கேட்க மாட்டார். அப்படியெல்லாம் எனக்கு தெரிஞ்சவர் மட்டும் இல்லை, எனக்கு பார்க்க அவர் அவர் என்னைக்கும் சின்ன பிள்ளை மாதிரி. அவர் கொஞ்சம் ம மனசில் எப்படி சொல்லுன்னு தெரியல. இல்லைன்னா இந்நேரம் கன் மாதிரி பேசுவார், பன் மாதிரி அவரே மாலை கட்டுவார், எல்லாம் செய்வார். சும்மா ஒன்றும் இல்லாததை வந்து நரிக்குறவன் போட்டு பொய்யானதை விற்கிறான், அவன்கிட்ட வாங்குறாங்க, உண்மையானதை வாங்க ஆளை.